நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் நாம இந்த அரசியல் வெட்டி பேச்சில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறோம்.
வெட்டி பேச்சு. ஆமாம், முக்கியமான விஷயம். நான் லேட்டாக பேசினாலும் லேட்டஸ்ட்டாக நாங்கள் பேசிடுவோம்.
ஆமாம்,
அது எப்போ லேட்டாக பேச லேட்டஸ்ட்டாக பேசுவோம். பேசுறதே லேட்டு, என்ன லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு கேள்வி வரும்.
அதாவது இறந்து போன செய்தி தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
பழைய செய்தி தான் இருந்தாலும் நம்ம சூடாக பேசுவோம்.
ஆ
விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம
ம் சொல்லுங்க.
திமுகவை சார்ந்த அப்படின்னு சொல்லலாமா, இல்லை அதிமுகனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சேட்டை பண்ண அவருன்னு சொல்லலாமா?
இங்க அப்படிலாம் போகக்கூடாதுங்க, தப்புலாங்க.
என்ன பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட அதிமுக காரர்கிட்ட ஏர்போர்ட்லேயே வச்சு அந்த அம்மா அடிக்க போய் அப்படி செய்து வந்து அவருன்னு சொல்லலாமா?
திமுக சார்ந்தேன்னு சொல்லிடுங்க. ஆ அப்படி இல்லை, அவருக்கு பல வரலாறுகள் உண்டுல்ல.
பல வரலாறு வரலாறுகள் உண்டு.
திமுக கட்சியால பல வரலாறு இருக்குல்ல. ஆ
ஆமாம், அப்படிப்பட்ட வரலாறுக்கு சொந்தக்காரராக இருக்கிற திருச்சி சிவா அப்படின்னு பேருக்கு முன்னாடி அடமொழி தீப்பொறி திருமுகம்னு மாதிரிக்க திருச்சி சிவா என்னவோ ஒன்று சேர்த்துக்கிறதாப்புல.
ஆ பேருக்கு முன்னாடி தானங்க இருக்கு, பின்னாடி இல்லைங்க. சரி. ஆ
தீப்பொறி திருமுகம்ன்ற மாதிரி திருச்சி சிவா வந்து சேர்த்துக்கிறாப்புல.
ம்
சேர்த்துக்கிட்டு அவர் என்ன பண்ணார், சேட்டை பண்ணார்.
சேட்டை பண்ணுறான். சேட்டை எங்கே பண்ணுறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் அவர் கட்சியில் பண்ணிக்கலாம், ஏதாவது வீட்டில் பண்ணிக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் எங்கேயோ பண்ணிக்கலாம், எங்கேயோ பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது, பேசிக்கலாம், தவறே கிடையாது.
ம் ஆ எங்கே பண்ணிக்கலாம், எங்கள் தலைவர் உயர்ந்தவர், அவர் பாட்டு விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஆனால் தப்பு எங்கே பண்ணுறாரு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த, தமிழ்நாட்டு மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த கிங் மேக்கர்.
ம் ம்
சும்மா அந்த பட்டம் வரல, போகிற பாக்கில் வந்து தலைவர்னு சொல்ற முடியாது. உண்மையிலேயே அது வந்து எப்படின்னா, ஒருத்தங்க பேர் வந்து சொல்லும் போதே அடமொழிக்கு பொருத்தமாக இருக்கும்.
ம்
புரியுதுங்களா? நீங்கள் காமராஜருங்கிற ஒரு பேரை சொன்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசுக்குள்ளே இருந்து வரது என்ன தெரியுமா? பெருந்தலைவர் அப்படிங்களா?
ம்
தலைவருக்கெல்லாம் தலைவர், பெருந்தலைவர்.
நேர்மை அப்படின்றது வந்துடும்.
ஆ உண்மை, எளிமை, நீங்கள் எதை வேணாலும் அடுக்கலாம் அப்படின்னு உண்மை சிகரமாக இருக்கக்கூடிய காமராஜர் அவர்கள் வந்து போகிற போக்கில் வந்து நீங்கள் தான், அதாவது காமராஜர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் ஏசி வந்து திமுக கட்சி சார்ந்த அண்ணா வேறங்க கருணாநிதி தான் பண்ணி கொடுத்தாரு
எதை வேணாலும் போட்டுக்கிட்டே இருங்க. ம் ஆ
அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
ஆ
அப்படின்னு உருட்டு உருட்டுதாங்க. சரி, ஏசிங்க கதை.
இதெல்லாத்தையும் விட உருட்டாரு பாருங்க.
ஆ
மரண தருவாயில் இருக்கும்போது முத்தமிழறிஞர் கையை பிடிச்சிக்கிட்டு
ம் ஆ நீ தான் அந்த நாட்டு ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்,
இந்த நாட்டை நீ தான் காப்பாற்றணும்,
இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகத்தை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் முத்தமிழர்கிட்ட கேட்டாராம்.
ம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி ஆ எவ்வளோ பெரிய உருட்டு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆஹ் இதை கேட்கிறப்ப அந்த மேடையில பேசி இந்த திமுக சிரிச்சிருப்பான். வடிவேல் காமெடியில தண்ணி குடிச்சிட்டு இருப்பார்ல, டக்குன்னு போறே ஏடா போறான் அந்த மாதிரிக்க பெரிய உருட்டுங்க, உருட்டுல மெகா உருட்டு தான்.
அதாவது ஆமா தப்பு. ஆ அதை பேசும்போது கூச்சப்பட வேண்டாமாங்க.
ஆ ஆ
தப்புன்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லும்போது ஜனநாயகத்தை காப்பான்னு சொல்றோம்னா அந்த நேரத்துல தான், அந்த காமராஜர் அவர்கள் சா இறக்குற நேரத்துல தான் இந்த கருணாநிதி அவர்கள் மீது வந்து இந்த சர்க்கரை ஊழல் வழக்கு இருக்கு தெரியுமா?
ம் ஆ ஆ
அப்ப இந்த கூவம் ஊழல் அந்த நேரத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு.
சரி,
அப்போ ஒரு யதார்த்தமாவே அவர் மேல வந்து ஒரு எப்படின்னா ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்ன்ற கரப்ஷன்ங்கிறத வந்து அப்பவே பேர் எடுத்துட்டாப்புல ஐயா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
அப்பவே எடுத்துட்டாப்ல.
எடுத்துட்டாரு அவரு.
அப்பவே ஒரு ரெண்டு மூணு அடிக்காரு, அப்பவே ரெண்டு மூணு அடிக்காரு.
ஆ அதை சொல்லுங்க. ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு அப்புறம் ரெண்டு தானே?
அப்ப முதல் மனைவி என்ன, முதல் மனைவி அரசியல்ல வரதுக்கு முன்னாடியே போயிட்டாருன்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி, ஆமாம் ரெண்டாவது பண்ண.
அவர் பையனே இப்பதான் போயிருக்காப்ல.
ஆ அது ஆ ஆ
ஆஹ் அது வேற இருக்குது. அதனால வந்த பிறகு அப்பவே ரெண்டு மூணு அடிக்காரு.
எனக்கு சிரிச்சுட்டே பேசுறீங்க. பையன் இருந்திருக்கான்னு அவர் பேர பேரு பொன்முடி மாதிரி இருக்கீங்களா சிரிச்சுக்கிட்டே ஒரு துக்கம்.
என்னாக நீங்க மங்கள மங்கள ஓசையை நீங்க என்ன நீ
ஏங்க பொன்முடி நடிகர் விக்ரம் வந்து அந்த இதுக்கு அஞ்சலிக்கு வந்திருக்காரு. அங்க மூக்காளி இருக்குல்ல, சோகத்துல இருக்காங்க இறந்த வீட்டுல. அந்த சிரிச்சவங்க அங்கேயே சிரிச்சுட்டு தாங்க இருக்கான்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
உங்களை நம்மள மாதிரியேங்க நம்ம சிரிக்க பாருங்க.
நம்ம வீடியோ வேண்டி சிரிச்சோம் உண்மையிலே மாற அழுகிறோம்.
ஆ நம்ம மனதார அழுகிறேன், மனசு சிரிக்குதே.
ஆனா எதுக்கு தெரியுமா, இது எதுவா முதல் மகன் அவர் தான் மூத்த மகன்.
எதுக்கு இப்போ நமக்கே கேள்விப்படுறோம்.
ஆமா, இப்ப நம்மளும் கேள்விப்படுறோம், எல்லாரும் இப்படி தான் கேள்விப்படுறாங்க, மீடியாக்களும் தான் கேள்விப்படுறாங்க.
ஆ ஆ
ஏன்னா அவர் இன்பநிதி தான் உதயநிதி தான் அவர் குடும்ப வாரிசுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ மற்ற மூத்த ஒருத்தர் இருக்காரு, இப்போ கேள்விப்படுறோம்.
யாருக்கு அவருக்கு அஞ்சு பிள்ளைய வர்றக்கா அந்த குடும்பம்லாம் என்ன ஆச்சு, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி இப்படியே அவங்க பொண்ணு எடுத்தது பொண்ணு கொடுத்து இப்போ இவ்வளோ பேர் ஓரம் கட்டிட்டு தான் இப்போ முத்தமிழறிஞருடைய இப்போ இருக்க பையன் இருக்காப்புல.
இப்போ இருக்க பையனா?
ஆமா, அவர் தான் மூத்த பையன், அவர் இவர் இப்போ இருக்க பையன் இல்லையா, அவருடைய பையனை இப்போ திடீர்னு ஆட்சி பிடிச்சாப்புல.
ஆ ஆ சரி. ஆ
அப்போ எவ்வளோ பேர் குடும்பத்துக்குள்ளே ஓரம் கட்டிருக்காங்க.
ஆ ஆ கண்டிப்பா.
ஆனால் இவரை பார்த்து ஒரு கூட்டம் சொல்லுது, ஏ காமராஜர் சொன்னாராம் நீங்க ஜனநாயகத்தை எப்படியாவது காப்பாத்திருவீங்க ஆ அப்படின்னு திருச்சி வேலுச்சாமி வந்து சிவாங்க திருச்சி திருச்சி வேலுச்சாமி அவர்களை ஒன்றும் பண்ண மாட்டீங்க, நல்ல நல்ல மனுஷனாக அவரை ப்ரொமோட் பண்ணி கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா ஐயா நீங்களா தெரிய மாட்டேங்க.
ஆ ஜனநாயகத்தை வந்து நீங்க நீங்க தான் காப்பாற்றணும். நான் உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேனே. திருச்சி சிவாங்க, திருச்சி வேலுசாமி. ம் ம் தெரிய மாட்டேங்குது. சரி, இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்
காங்கிரஸ் அதாவது பேசக்கூடிய விஷயம் எதுவும் போய்கிட்டு இருக்குன்னா, காமராஜருக்கு ஏசி இருந்துச்சா இல்லையா, காமராஜர் ஏசி வாழ்க்கையில வாழ்ந்தார் அப்படின்ற.
காமராஜ் ஏங்க நீங்க பேசுறது வந்து வா ப்ரொனவுன்சியேஷன்ல சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட போறாங்க.
ஆ
காமராஜர் தங்குற அறையில குளிரூட்டப்பட்ட விஷயம் அந்த ஏசி ஏர் கண்டிஷனர் அப்படின்ற விஷயத்த முத்தமிழறிஞர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாராம்
தங்க ஆ சரி ஆ ம் ஆமாங்க. அதுலேயே ஒரு பெரிய விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக திமுக
அப்படின்னு இவங்க பொய் சொல்றாங்க. இப்ப நம்ம பேசுனா கட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு காலத்துல பின்னாடி போட்டுருவாங்க.
ம்
அப்படி பொய் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காங்க திமுக காரங்க.
இல்லை கதைகளுங்க. இதில் வந்து திருச்சி சிவா பேசின உடனே வந்து அப்படியே கொஞ்சம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ கடைசி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கருணாநிதியே சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி வீடு தூக்கி போட்டாங்க.
ம்
இப்போ கருணாநிதி சொன்ன முழுக்க உண்மையா அப்படின்னா நமக்கு புரியல.
அவர் தான் கட்சியை மீட் பண்ணாரு, மதுவை தான் ஒழிப்போம்னாரு.
ஆ ம்
அதெல்லாம் பொய்ன்னு சொல்றப்ப இதை மட்டும் ஏன் உண்மை நம்புறியா?
இல்லைங்க, எனக்கு புரியலைங்க. இப்போ வந்து கருணாநிதியே சொல்லிட்டாங்கன்னா, ஏ கருணாநிதி நாங்கள் அதாவது பொய்க்கு அப்புறம் அந்த புரட்டி பேசுறதுக்கு எதுக்கு முறையா பொய் சொல்றதுக்கு ஊழலுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடியே அவர் தான்.
ம் ஊழலுக்கு ஆ
அவர் சொன்னா நாங்கள் நம்பிடுவோம். கருணாநிதி என்ன உத்தமம் சொல்லுவாங்க, பொய் சொல்லாத ஒருத்தர் பேர சொல்லுவாங்க ஹரிச்சந்திரனா.
ஹரிச்சந்திரன், ஆ தர்மன், ஆ ஆ
கருணாநிதி சொன்னா நம்பிடுவோம். நம்ம வந்து புரியல, கருணாநிதி சொன்னா நம்பிடுறோம். கருணாநிதி அப்பவே பேசிட்டாருங்க அப்படிங்க. கருணாநிதி தானே பொய்யே பேசுவாரு, அவர் தானே போய் பேசுவாரு.
அதானே ஆ மழை விட்டாலும் தூவாத தூவான விடான்னு சொன்னது அவர் தானே, மங்களவாசை கேட்டது அவர் தானே.
அவர் நாங்க நம்பணும் முதல்ல வந்து. ஆ மங்களவாச ஆ
இங்கே காங்கிரஸ்காரங்க மிரட்டி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கூட்டணிக்கு போய் மகனுக்கு மந்திரி பதவி கேட்டது அவர் தானே.
கேட்டவர். ம்
அந்த மந்திரி பதவி இப்போ போனார் இல்லைங்க, ஒருத்தர் இறந்து போனார் இல்லைங்க, ஐயோ பாவம் மறந்து போச்சு பத்திலா.
ஆமா, அவர் பேர் தெரியாதுல, இறந்து போறாரு இறந்து போறாரு, எனக்கும் தெரியல, முத்துன்னு நினைக்க.
சரி பாவம் பாவம் நல்ல மனுஷனா பேர் இறந்து, ஆமா நல்ல மனுஷனா இருக்காப்புல, அதனால சரி அவரை பத்தி பேசல. இருந்தாலும் சொல்லணும்லாங்க அவரை பத்தி. அவருக்கு சீட்டு கேட்கலைங்க, அவரு வேற ஒருத்தர் கேட்டிருக்காப்புல.
ஆ அது அது யாருக்கு?
அது ஒரு பெரிய அண்ணனுக்கு. அந்த பெரிய அண்ணன் அரசியலுக்கு வந்த கூட சின்ன அண்ணன் சண்டை போடுதாரு. இந்த குடும்பம் ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு காமராஜர் கேட்டுக்கிட்டதா இந்த திருச்சி சிவா உருட்டுதாப்புல.
அதாவது அவர் தன்னுடைய திருமணத்துக்காக, சரி தன்னுடைய நாட்டுக்காக திருமணமே பண்ணாம இருந்தவர் காமராஜர் அவர்கள்.
ம் யார் நீங்க முத்தமிழறிஞரா?
காமராஜர் பேசிட்டு முத்தமிழ் அறிஞர் நம்ம நல்லதை பத்தி பேசிட்டு இருக்கோம், அதே எங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
அப்படி சொல்லுங்க. காமராஜர் இல்லை, ஏமுனா இந்த திருச்சி சிவா வந்து காமராஜருக்கு கருணாநிதி உதவி பண்ணா சொன்ன காலகட்டத்திலே கருணாநிதி தலைவர் ரெண்டாவது பண்ணியாச்சு.
ரெண்டா பண்ணியாச்சு. இதுக்கிடையில காம கருணாநிதி அரசியல் வரது முன்னக்கூட்டியே ஒன்பது ஆண்டுகள் சிறைக்கு, நாட்டு விடுதலைக்காக சிறைக்கு போனவர்.
அப்பவே வந்து நாட்டு விடுதலைக்காண்டி
நாட்டு விடுதலை இங்க அந்த நேரத்துல இவரும் போராடல, இவருடைய தந்தை பெரியாரும் போராடல, இவங்க அண்ணன் அறிஞரும் போராடல.
ம் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, வான்கோழி புத்தகம் இருந்தாங்க.
எங்க பண்ணாங்க? கதவை தர காத்து வரட்டும்னு அது ஏங்க அவரோட வாரிசு திராவிட தாங்க அவரும்.
வா அது நித்யானந்தா என்னங்க பாவம் ஏங்க, நித்யானந்த திராவிடம் பேசல, அவர் தமிழன்டா அப்படின்ட்டாப்புல.
ஆஹ் இல்லைங்க, அவரும் ஒரு திராவிடர்.
நீ என்ன கேளுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, இந்த மாதிரி ஆபாசமா நம்மளை சொல்றாங்களா, சாதி வரி பேசினா தமிழ, நல்லது பண்ணா திராவிடன்றாங்களா, அது மாதிரி இந்த மாதிரி கதை நம்ம திராவிடம் நம்ம திருப்பி விட்டுருவோம்.
அவர் எயிட்டீன் பிளஸ் புக் எழுதிக்கிட்டு இருந்தாருங்க அந்த காலத்துல, கில்மா புக் எழுதிக்கிட்டு இருந்தார்.
ஆஹ்
இதை இதை பிடிச்சி போய் தான் எம்ஜி ராமச்சந்திரன் ஓஹோ அப்படி எழுதுறா, ஏன் படத்துக்கு ரெண்டு எழுது போய் அப்படின்னு அப்படித்தான் பாட்டு.
அப்படின்னு சொல்லி
எம்ஜி ராமச்சந்திரன் பாட்டெல்லாம் கேட்டுப்பட்டிருக்கல, அப்படி
இங்க இன்னொரு பேட்டு தெரியுமா உங்களுக்கு?
பூரா டபுள் மீனிங்கா இருக்கேன்.
ஆமா, ஒருவர் மீது ஒருவர் சாய் பாட்டு போட்டோம் இல்ல, பாட்டு பாட்டு போட்டோம் வச்சுக்கோ, காப்பீட்டு இளையராஜா போட்டிருப்பா, காப்பீட்டு போட்டுருவாரு.
அப்படி எழுத கூப்பிட்டு வந்தாலே கேட் நம்ம ஒரு நாள் இந்த பாட்டு சம்பந்தமாக ரிவ்யூ போடுவோம், சேனல் வச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு போவோம்.
யார் இல்ல சொல்றேன்.
இளைய இளையராஜா நல்ல மனுஷன், நான் பாராட்டுவாங்க, தனியா ஒரு வீடியோ பேசுறதுக்கு.
சரி, இப்ப கதையை கேளுங்க. இந்த இவர் பேரை வந்து கருணாநிதிங்கிற பேரை வந்து கலைஞர் கலைஞர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு வருதான்.
ம் உதாரணமே வா வான்கோழி புத்தகம் எழுதுனது தான்.
அது கிடையாதான்.
அந்த புத்தகத்தை எம்ஜி ராமச்சந்திரன் படிச்ச பிறகு இவர் கலைஞருங்க, அந்த பட்டத்தை கொடுத்ததே அவர்தாங்க.
ம் உங்களுக்கு தெரியாதா? நீங்க நீங்க ட்ரெண்ட்ல இல்லை ப்ரோ, நீங்க லேட்டா இருக்கிறீங்க. நீ நம்ம சேனல் மாதிரி நீங்க லேட்டா இருக்கிறீங்க. என்ன கதைன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஐயா வந்து ஏதோ படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. எனக்கு ஏதோ படம் ஒரு படம் எழுதியிருக்காரு.
சரி, அந்த படம் ஓடி இருக்காது.
அந்த ஆஹா அந்த பட வசனத்துல பையன் வந்து ரொம்ப கெட்டவன்.
சரி,
இப்போ நீங்க அப்பா வச்சுக்கோங்க, பையன் வச்சுக்கோங்க, நீங்க எனக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறீங்க, மகனே நீ வந்து கற்பழிவு பண்ணாத, மகனே நீ வந்து ஆஹ் களவு ப பண்ணாத, போய் சொல்லாத, நீங்க அட்வைஸ் கொடுக்குறீங்க. அப்ப நான் சொல்றேன், ஆ அதான் கதையை கேளுங்க.
இதெல்லாம் இதெல்லாம் அவர் கண்ணாடி பார்த்து அவரே எழுதிட்டார் பாரு.
அப்ப அப்ப நான் சொல்றேன், அப்படி சொல்லாதீங்க, அது ஒரு பெரிய, நான் ஒரு பெரிய கலைஞன், நான் கலைஞர், நான் வந்து சும்மா கிடையாது, இதெல்லாம் ஒரு பெரிய கலைஞர்.
ஆ
எப்படி திருடுறது, கற்பழிப்பு பண்றது, இதெல்லாம் ஒரு பெரிய கலைஞருங்க.
ஆ ம்
நான் ஒரு கலைஞன் சொல்லி அப்பா கிட்ட பையன் கிட்ட பையன் வந்து அப்பா கிட்ட சொல்றாரு. அப்போ கலைஞருங்கிறதுக்கு ஒரு சொல்ல களவாணி பையன் அப்படி நம்ம சொல்லல, அவருடைய படத்தை அவருடைய வசனம் எழுதியிருக்கு. இதை நான் சொல்லல, திருச்சி வேலுச்சாமி சொல்லியிருக்காரு.
ஆ
நம்ம வணக்கம் மாதேஷ் அவர்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காருங்க. நம்ம ஆளா இருக்கு, நான் எதுவுமே சொல்லலை இதுல இருந்து.
அவர் வேற இதுல வேடிக்கை தெரியுமா, அந்த கலைஞர்னு பட்டம் வச்சதே எம்ஜி ராமச்சந்திரன் அம்மா.
அப்படியா?
ஆ இது அந்த வசனத்தை அவரும் பார்த்துருப்பார் போல. பார்த்துட்டு வான்வழி புக் எழுதுற இதெல்லாம் பண்ற நீதான்டா கலைஞர், இந்த கலைஞன்டா அவர் மகா கலைஞன்டா பேர் வச்சிருக்காப்புல.
அன்றே கடித்த கரெக்ட். ம்
இந்த வேலைலாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து காம யாரோட யார் ஒப்பிடுறதுன்னு தெரியலையாங்க.
கண்டிப்பா.
ஒப்பீடு பண்ணலாங்க.
ம்
இப்போ காமராஜரோட ஒப்பீடு, லீ குவான் you சிறந்தவரா காமராஜர் சிறந்தவர் ஒப்பீடு, நெல்சன் மண்டேலாவா காமராஜரா, காந்தியா காமராஜரா, அப்படி போ உலக தலைவரோட போ.
ஆ ம் ஆ
லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்காங்க இவங்க, இயக்கம் வச்சிருக்காங்க பெரியாரு, பெரியாரும் காமராசரும் அப்படி ஒப்பிடுறாங்க இவங்க. யாரோட எப்படி நல்ல நல்ல மனுஷனோட ஒரு பிஞ்ச சிரிப்பு ஒப்பிடப்படுது.
பெரியாருடைய மாணவர் தான் காமராஜர். ம்
பெரிய எவ்வளோ பெரிய மனுஷன் காமராஜர், ஒரு இத்து பண்ண லெட்டர் பேடு அமைப்பு இவங்கிட்ட பெரியாரும் காமராஜர்.
கண்டிப்பா.
காமராஜருக்கு வந்து சொல்லி கொடுத்ததே நாங்கள் தான் பள்ளிக்கூடம் திறக்க அப்படின்னு சொல்லி பெரியார் குரூப் சைடில் உருட்டிட்டு வருவாங்க.
ஆ உருட்டுவாங்க.
அவங்களாம் வெளுக்கணும் ஒரு நாள் தனியாக விட்டு.
இல்ல இவங்க முழுக்கவே உருட்டுறது மட்டும்தான், வேற என்ன கதை நடந்திருக்கு? இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி எத்தனையோ மக்களுக்காக உண்மையிலே களத்தில் நின்றது பெருந்தலைவர் காமராஜர்.
இல்லை இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க.
ஒம்பது வருஷங்கள் தான் ஆட்சி பண்ணியிருக்காருங்க, இவ்வளோ நல்ல திட்டம் பண்ணியிருக்காருங்க.
ஆ இன்னும் பேசுறாங்களா? இவங்களே சொல்றாங்களா?
இன்னும் பேசுறாங்க இவங்களே காமராஜருக்கு செஞ்சேன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க தவிர எங்க தலைவருக்கு இப்படி செஞ்சோம்னு பேச முடியல இவங்களால.
ம் பேச முடியாது,
இத்தனை வருஷம் ஆண்டு கழிச்சுட்டாங்க, இவங்க மனசுல நிற்கிற மாதிரி இவங்களுக்கே திட்டம் தெரியல.
தெரியல, ஒன்றும் கிடையாது.
அதுதான் மேட்டர்.
இன்னும் இன்னும் இருக்கக்கூடிய அணைகள்ல இருந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்து, அதாவது திட்டம் எப்படி இருக்கணும்னா, விடியல் பயணம் ஆயிரம் ரூபா துட்டு, அப்புறம் உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், மாணவர் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், அப்படி இருக்கக்கூடாது.
ம் ம்
ஐயா இறந்து ஐம்பது வருஷம் ஆயிருச்சு, ஆனா இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
ம் மாத்தூர் தொட்டிப்பாளர் உதாரணம்.
ஆஹ் இல்லை எத்தனையோ இருக்கு. நீங்க பள்ளிக்கூடத்தை பேசலாம், அப்புறம் வந்து கள்ளுக்கடை ஒழிச்சதை பேசலாம், அதுக்கு பிறகு நீங்க மத்திய உணவு பேசலாம், அணைகளை கொண்டு வந்ததை பேசலாம்.
எத்தனை இருக்கு
இப்ப நம்ம வந்து காமராஜருடைய அரசு ஒன்பது ஆண்டுகள் ஆ செஞ்சிருக்காருங்க.
ஏங்க, அத்தனையும் பேச வேண்டாங்க. காமராஜர் எதையுமே செய்யலன்னு வச்சுக்கிடுவாங்க. மொ செய்யலன்னே வச்சுக்கிடுவோங்க. இவங்க சொன்னது மாதிரி எல்லாமே பெரியார் சொல்லித்தான் கைது போட்டாருன்னு வச்சுக்கிடுவோங்க.
ஆ அந்த சரி.
கேட்கல முதலமைச்சர் பதவி விட்டு கொடுத்தாருலாங்க.
ஆ ஆ செய்வாங்களா?
இதை சீவானா எவனாச்சும் ஒருத்தன் ஏங்க முதலமைச்சர் பதவி கூட சின்ன பதவின்னு வச்சு கொடுங்க.
ம் ஆ கூட்டு வந்து கொடுக்காருங்களா சும்மாவா?
பிரதமர் பதவி ரெண்டு வாட்டி பிச்சை போடுதாருங்க, கூப்பிட்டு கொடுக்காருங்க. ஏங்க அவ்வளோ பெரிய மனுஷனோட கொண்டு வந்து பெரியார் இல்லை என்றால் காமராஜர் செஞ்சிருப்பாரா? உங்க தலைவரே அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஆ
அந்த கட்சி கூட உப்பு விச்சா மட்டும் பத்தாது, போட்டு சாப்பிடணும் சாப்பாட்டுல.
சாப்பிடணும். அதையும் தாண்டி இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஒருத்தங்க இருக்கான் பாருங்க,
சுகர் பேஷண்ட் கட்சி, கட்சி பூரா சுகர் பேஷண்ட்டுங்க.
திருச்சி சிவா வீட்டுக்கு முற்றுகையிட போறாங்க, மொத்தமே பதினஞ்சு பேர்
எதுக்கு திருச்சி சிவாட்டு முத்துக்கிடு?
முற்றுகையிட. நாங்க வந்து காமராஜர் தப்பா பேசிட்டு உங்க வீடு முற்றுகையிட போறோம்.
ஏப்பா திருச்சியில பதினஞ்சு பேர் இருக்காங்க காங்கிரஸ்காரங்கன்னா.
இன்னும் இதுக்கு உயிரோட இருக்கீங்கன்னா
ஏங்க மிஸ்டர் ராகுல் காந்தி, உங்க உங்களுக்கு அடுத்த முறை கேண்டிடேட் கிடைச்சிட்டாங்க. திருச்சி அகில இந்திய அளவுக்கு ஒரு கட்சி வளர்ந்துருக்குது. திருச்சியில போட்டி போடுறவங்களுக்கு பதினஞ்சு பேர் கிடைச்சிருக்காங்க. உள்ளாட்சி போட்டலாம், நகராட்சி போட்டுடலாம், பாராளுமன்றம் போட்டுடலாம், சட்டமன்றம் போட்டுடலாம்.
நகரமன்றம் போட்டுடலாம், பாராளுமன்றம் அது கதையாக்கிடலாம்.
அப்பாடா, பதினஞ்சு பேர் போட்டி போட்டிருக்காங்க. அது காமராஜர் இழிவுபடுத்துறது பதினஞ்சு பத்திரிக்கை பத்தியா? ஆனா எனக்கு உண்மையிலே இந்த இடத்துல வருத்தம் தெரியுமா, ராகுல்ஜிக்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்கா இல்லையா?
என்னங்க
அதனால முட்டா பையன் நல்லவனா தெரிய மாட்டேங்குது எனக்கு.
நல்லவங்க கிடையாது, முட்டாள்.
இல்லை பிஜேபியை திட்டணும்னு சொல்லும்போது வேற ஆப்ஷனே இல்லை, இவனை தான் ஏற்றுக்க விட்டுருக்கு, காங்கிரஸ் தான் இருக்கு, சென்ட்ரலில் வேற கட்சி இல்லை.
ம் ம்
அப்போ இவனை திட்டுறதுக்கு இவன் புத்திசாலியா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
காமராஜர் இழிவுபடுத்துற விஷயம் வந்துருச்சு, எப்படா எங்க தலைவனை திட்டுவேன்னு மேல அறிக்கை கொடுத்துருக்கணும்ல.
ஏன் கட்சியோட தூக்கணும் மிரட்டி இருக்காண்டா.
திருச்சி சிவா கட்சியில தூக்குற அவனை, காட்சியா பொது பொது மன்னிப்பு கேள்றா நீ அப்படின்னு போட்டிருந்தா அவன் தலைவன்.
ஆ
ஏன் தக்காளி போட்டு தயிர் சாதம் போடுங்க, யாருக்கும் தெரியாம பக்ரைனுக்கு தனி பிளேட்ல போட்டிருக்காங்க அவன், அது வீடியோ வர போட்டிருக்காங்க போற இவன் என்ன தனியா போற ஏர்போர்ட் தீத்துறான் அப்படின்னு
கண்டிப்பா. அது இல்லையா? இல்ல இன்னொரு கதையை தெரியுமா உங்களுக்கு? இந்த விஷயத்துல நம்ம வந்து எடப்பாடியை பாராட்டி ஆகணும்.
அடப்பாடி பாரு.
அதாவது எடப்பாடி வந்து அண்ணாமலைங்கிற ஒரு அறவேக்காடு அண் அண்ணாவையும் ஜெயலலிதா தப்பா பேசுறாங்க. அப்புறம் பேசின உடனேயே அவர் என்ன பண்ணாரு, மானத்தோட கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாரு.
ம் ம் கட்சியோட அடையாளமே ஐக்கானே அவர் தான்.
மானஸ்தன்
அவரையே ஒருத்தன் தப்பா பேசிட்டான்னா அந்த கட்சியில என்ன கூட்டணி என்ன மயிர்கடான்னு கேட்கணும்.
கேட்கணும், கேட்டிருக்கணும்.
கேட்கறது தைரியம் உள்ள மாவட்ட செயலாளர் இருக்கணும்.
ஏன் எதுக்குன்னு கேளுங்க. எதுக்கு இதை வந்து நம்ம மாவட்ட செயலருங்க மாநில தலைவரே வச்சிருக்காங்க செல்வ பெருந்தகன்ட்டு.
இல்ல காங்கிரஸ்ல மாவட்ட செயலாளர் உண்டா? அவ்வளவு பெரிய கட்சி தான் அது, பெரிய கட்சி நம்பலாம்.
இல்லை இன்னொரு விஷயம் கேளுங்க, இதே கா காங்கிரஸ் கட்சி தான் கர்நாடகா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ
ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பாறை கட்டுறாங்க, போன மாதிரி வடிவமைப்பு பண்றாங்க இந்த காவிரி பிரச்சனைக்கு.
எதுக்கு? ஆ ஆ
அந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் ஸ்டாலின் அவர்கள் மதிக்கல. ஆனா அதை மதிக்காத காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு கேட்டு கர்நாடகா போறாரு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன வேலை சுமிட்டு இருக்குன்னு தெரியல. நீ கேட்டுக்கணும்ல.
காங்கிரஸ் தமிழ்நாட்டு எங்கெங்க இருந்தது?
கர்நாடகாக்கார முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்ட்ரோல் பண்றான்.
ம்
உனக்கு பாறை கட்டுறான், செருப்பு மாலை போடுறான், ஒப்பாரி பாட்டு வைக்கிறான், அப்படி வந்து போன மாதிரி சித்தரிக்கிறான்.
ம்
கர்நாடகா காங்கிரஸ் இங்க திமுக கண்ட்ரோல் பண்ணுது, தமிழ்நாடு காங்கிரஸ் மண்டிட்டு கிடக்கு அறிவாலயத்துல போய்.
ம்
ஏன் எங்க அங்க மேக்க ஆ வடக்கணைக்கு ஆ ஆ வழி இல்லை.
ஏம்னா அவங்க தனிச்சு நிற்க திறமை இருக்கு. அம்மா வடக்க தெக்க எல்லா பக்கம் நிற்பாங்க. இவங்களுக்கு இந்த வழி இல்லை. திமுக நிழல்ல வாழ்ற ஒட்டு செடி இது.
ம்
திமுக நிழல்ல வாழ்ற ஒட்டு செடி.
இல்ல அது ஒட்டு செடி, திமுக ஒட்டு செடி தானே.
தி
காங்கிரஸ் ஆச்சு ஒரு கட்டத்துல வந்து தனியா நின்று ஆட்சியை பிடிச்சிருக்கு.
ஆ கிழிச்சிருவாங்க முதல்ல. அது காமராஜர் இருந்ததுனால.
முதல்ல அதை தான் சொல்றேன், அதான் பண்ணிருக்கு. இது யோசிச்சுப்பாங்க, பெரியாரை பார்த்துட்டோம், அண்ணாவை பார்த்துட்டோம், கருணாநிதியை பார்த்துட்டோம், முத்துவேல் கணேசன் வந்துட்டாரு, அது போக உதயநிதி ஸ்டாலின் அஞ்சு தலைமுறை வச்சுக்கோங்க திமுக கட்சி.
சிவராஜ் சித்தவத்தி சிலை மாதிரிக்கா
எத்தனை பேர் இருந்தாலும் தனிச்சு ஒரு ஒரு கூட்டணி இல்லாம தேர்தல் போட்டி கூட வக்கு இல்லை.
யாருக்கு யாருக்கு
திருச்சி வேலுசாமி கேட்கிறாரு இதே இதை இந்த திமுகவை தான்
அது அவர் மட்டும் கேட்டா பத்தால விசிகே கேட்கணும்ல.
விசிகா ஐயா ஐயோ பாவம் அவங்களே கூட்டணி தருமோ, முதலமைச்சர் பதவி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு துணை முதல்வர் வேஸ்ட்டுன்னு போயிட்டார் அவரு.
பிரதமருக்கு போறாரு ஸ்ட்ரைட்டா.
அவர் துணை முதல்வரே வேஸ்ட்டுன்ட்டார் அவரு.
எங்காவது பிரதமர் ஒரு சீட்டு ஒத்த சீட்டு பிரதமர் அவரு.
இந்த இடத்துல திரும்பியும் திமுக பிரச்சனையா நான் இருக்கிறேங்க, திமுக கட்சிக்காரங்க நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ம் ம் ம்
அண்ணன் திரும்ப மண்டே வச்சு எப்ப அடுக்கிற திருமணம் கிடையாது, முட்டு வளம் அவர் பேர் வந்து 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 முட்டு வந்துட்டாரு.
ம் முட்டு மாவளம்.
கர்நாடக காமராஜருடைய பிறந்த நாள் வந்து கல்வி சிறந்த நாளா அறிவிக்கிறாங்க.
அது போக காமராஜர் பிறந்தாலும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க.
ம்
அவருடைய நினைவுகளை முழுக்க வந்து அரசு இல்லாமல் ஆக்கி விட்டாங்க.
ம்
அப்போ அவங்கள வந்து அசிங்கப்படுத்துற அவசியமே இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல நான் இருக்க முட்டு அளவு வந்து முட்டு கொடுத்துட்டு வந்துட்டாப்ல.
ம் ஏம்னா அவருக்கு அதுக்கு இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை.
ம் இருக்காதுல்ல ஏன்?
ஏன் கேளுங்களேன், அவர் இருக்கிறதா அவர் பிறந்ததா அவரே சொல்லிக்கிட்டு திர்ற சமூகத்தில், இந்த இடத்துல அந்த இடத்த அண்டர்லைன் பண்ணிக்கிடுங்க, அவர் பிறந்ததா அவரே சொல்லிக்கிட்டு திர்ற அந்த சமூகத்தில் இருந்தவர் தான் கக்கன்.
ம் ம்
காவல்துறை மந்திரியாக இருந்தார். இறந்து போகிறப்போ வயசான காலத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கே போகிறாரு? அரசு மருத்துவமனைக்கு போகிறாரு.
அரசு மருத்துவமனைக்கு,
பெட்டில் இடம் கிடைக்கல, அரசு மருத்துவமனையில் பெட்டில் இடம் கிடைக்கல. முன்னாள் மந்திரி கேட்டுக்கிடுங்க, வார்டு வார்டு கவுன்சிலர் கிடையாது அவரு.
அது காவல்துறை மந்திரி. ம்
ஆ அந்த கக்கனுக்கு விழா எடுத்தது கிடையாது இவங்க. இந்த கட்சி தொடங்கி இத்தனை வருஷத்துல ஒரு முறை கூட அவரை பாராட்டி பேசுனதும் இல்லை, விழா எடுத்ததும் இல்லை, கக்கன் வழியில் நடப்போம்னு எந்த மேடையிலும் பேசுனதும் இல்லை,
கக்கநல் நடப்பணும் கா விசிகா கலைச்சிட்டு போக வேண்டியதான், பேச முடியாதுல.
இல்லை பேசுனதே இல்லை. ஆனா இவங்க ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, பிசுக்குறாங்கன்றது உன் சமூகத்திலேருந்து உனக்காக ஒருத்தன் உழைச்சி உயர்ந்த இடத்துக்கு வந்து காவல்துறை மந்திரியாகி நேர்மையா இருந்து வந்துட்டு போயிருக்காரு.
கண்டிப்பா
காமராஜர் காலத்துல இருந்ததுனால அவர் நேர்மையா இருந்தாரு. கருணாநிதி காலத்துல இவர் வந்ததுனால இப்படி இருக்காரு.
அவ்வளோதான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
கண்டிப்பா சரியான சரியான விஷயம்.
உண்மையை மறைச்சிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்க, ஐயா பெருந்தலைவர் நிறைய நல்ல விஷயம் பேசுறாங்க.
ம்
அறநிலைத்துறைக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட பரமேஸ்வரங்கிற ஒருத்தரை வச்சு அந்த அளவுக்கு சிறப்பு மரியாதை கொடுத்தாரு. இந்த திமுக நாங்கள் வந்து ஆரியத்தை எதுக்குறோம், பிடுங்கி எதுக்குறோம், சனாதனத்தை வந்து நட்டுக்க நிப்பாட்டு நாங்கள் வந்து அறுத்து கிழிச்சு பேசக்கூடியவங்க.
ம் ம்
செல்வ பெருந்தகை கோயில கும்பாபிஷேகம் நடக்கு, குடமுழுக்கு நடக்கு, மேலே ஏற வக்கு இல்லை.
ம்
ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க. இது அவர் சொல்றார் ரெண்டாயிரம் ஆண்டுகளா அது வந்து இருக்குங்க. ஏன் மூணு ரெண்டாயிரம் ஆண்டா இருந்து போட்டோம்.
ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருக்கு. மேல இவங்க தான் பிடிக்கிட்டு தான் எத்தனை வருஷமா
அதெல்லாம் சொல்றேன், ஐம்பது வருஷம் அப்படி தானே இருக்குல்ல, அவங்க புடுங்கிறத விடுங்க.
மேல அவங்க தான் பிடுங்கிறாங்க. மொத்தமா ஆட்சியை கிழிச்சு போட வேண்டியதுதானே.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அவன் சைடில் அடி புண்ணு காமிக்கானா, கவுல் பார்ப்பனு காமிக்கான், ஓலை என்ன காமிக்கான், வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு போறதை விட்டுவிட்டு ரெண்டாயிரம் வருஷமா அவனே சொல்றது இவங்க.
காமிக்க ஆ அவனை அங்க அங்க அவனு அவன் நொட்டு வைக்கிறது தப்பு கிடையாது.
ம்
ஐம்பது வருஷம் உங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு பெரியார் மண்ணு தான் வாய்க்கிலே பேசுறா.
நான் பேசுறேன்ல,
வா உடனே அமைச்சர் கேக சேகர் பாப்பு என்ன செல்ல பத்தீங்க, நீங்க உள்ள ஏத்தம் எப்படி இருப்பீங்க, வா மேலே கூட்டு போ கூட்டு போன புரட்சி கோயில் இழுத்து மூடுறாங்க மாநிலங்க வராதுல.
எப்படி இருக்க முடியும்? பெரியார் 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 இயக்கம் வராதுலாங்க, வராது.
ஒருத்தன் பேசுறோம்ல, தேனி முழுக்க நம்ம தான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறோம் அப்படின்னு பாருங்க.
கொடுக்குறேன், அது தனி வீடியோ.
தனி வீடியா
அடுத்த பதிவில் வரும். யார் திராவிடர்கள் அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சிட்டோம், அது அடுத்த பதில் வரும்.
தேடி கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி கடைசி ஒரே ஒரு பதிவு, பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை ஒரு பதிவு நம்ம இணையதளத்தில் படிச்சதுதான்.
ம்
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அந்த கருணாநிதி பார்க்கவே இல்லைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறக்கும்போது அவருடைய சட்டப்பையில ஒரு சின்ன தொகை இருந்துச்சு. ஒரு முதலமைச்சர் இறக்கும்போது இவ்வளோ கம்மியான அமௌண்ட்ல இறந்த ஒரே ஒரு மனுஷன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான். அப்போ ஒருவேளை காமராஜர் அவர்களை கருணாநிதி பார்க்க போயிருந்தாங்கன்னா நம்ம சத்தியமிட்டு சொல்லலாம் அந்த காசு கையில் இருந்திருக்காது. அப்ப நீங்க உறுதியா சொல்லலாம், உறக்க சொல்லலாம், நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம், அவர் பார்க்கல பார்க்கல பார்க்கல.
ஏங்க என்னங்க நீங்க அவருக்கு ஒரு நீங்க வந்து ஏங்க அவர்
இல்ல இல்ல நாங்க எங்களுக்கு அதை பத்தி
முன்னாள் முதல்வருங்க, அவர் நீங்க திருடர் அப்படின்னு பட்டம் கட்டுறிய.
நான் சொல்லலைங்க, அது கலைஞருங்க அவரு, நான் சொல்லலைங்க.
என்னங்க நீங்க நீங்க பாட்டுக்கு ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவரை போய் மரியாதை இல்லாம நீங்க பாக்கெட்ல இருந்த காசு அவர் எடுத்துட்டு போயிருப்பாருன்னு சொல்லுவீங்களாங்க.
நான் அவர் அவரு அவர் ஒரு அவர் ஒரு இதை நான் சொல்லலைங்க, இது வந்து இணையதளத்துல படித்த பதிவு, படித்ததில் பிடித்தது பதிவு ஆதாரத்தோட போட்டிருக்கோம்.
ஏங்க ஆமா, அதிமுக.
அதனால இதுதான் நடந்த உண்மை. ஆனா இவங்களை உருட்டு பாத்தீங்கன்னா ஏசி இருக்கா இல்லையாங்கிறது போயிட்டாங்க.
ம் ம்
பெருந்தலைவர் காமராஜராவது போற இடத்துல ஏசி வாங்கிட்டு போயிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சரி சொல்ற மாதிரி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு கதையை கேளுங்க.
ம் ஏ ஏசியோட ஏசியோட இருந்தாலும் தனிமையில வாழ்ந்தாரு. இவங்க அங்கோடி ஏசியை வச்சு இங்கோடி மனைவி இங்கோடி தனியை வச்சு பாவம் அப்பாவி மக்கள் அத்தனை பேர்.
ஆஹ் அதெல்லாம் சொல்ல வந்தேன். அப்படி போக வேண்டாம். அதையும் தாண்டி இல்ல அதையும் ம்
எங்க எனக்கு என்ன வருத்தம்னா, இவங்களால முடியாத முடியாதுன்னு சொல்லிட்டுங்க. அவங்க வேற ஸ்ட்ரைட்டா சென்ட்ரல் லெவலில் தலைவர்களை அப்ரோச் பண்ணி இருந்திருப்பாங்க.
ம் கண்டிப்பா
நான் காப்பாத்துறேன் நான் காப்பாத்துறேன் ஏன் வாக்குறுதி கொடுக்குறாங்க?
இல்ல நம்ம அந்த அந்த இதுக்கு தனியா போவோம், அந்த தனியா போவோம்.
இந்த பொய்யான வாக்குறுதியே பல பேர் இறந்து போனதுக்கான காரணம்.
இந்த ஏசிங்கிற ஒரு இதுக்கே இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, அப்போ ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்போது எனக்கு அது வேணும் இது வேணும் வேணும் ஏங்க கேட்டிருப்பாங்களாங்க.
ம் என்ன நீங்க இப்பெல்லாம் கேட்குறீங்க?
நீங்க என்ன நீங்க போய் பாத்தீங்களா?
ஆமா, இப்பவே தொண்டர்கள் இப்பவே இப்பவே கழக கூட்டம் நடக்கும்போது வாழை மரத்தை தொண்டோடு வாழை மரம் தொண்டோடுது.
பார்த்துருக்க மாட்டோம், செஞ்சிருப்பாங்களா? திண்டுக்கல் ஆ பாட்டை போட்டு பொம்பளை ஆட விடுறாங்க இப்பவே. நெட் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஏங்க நான் கிடையாது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் பெரிய மரம் தான்.
ஆ அதனாலதான் மேல ஆட விடுறாங்க. சுதந்திரம்ல இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள அடுப்பாங்கல இருக்கக்கூடிய பெண்களை அரைகுறை ஆடையோட போட்டு ஏன் தப்பான பார்வை பாக்கின்னு சொல்லுவாங்க.
பெண்கள். ம்
சரிட்டு ஒரு சேலையை கட்டி ஆட விடுறீங்க. அடுப்பாங்கல இருக்கக்கூடிய பெண்களை மேடையில அத்தனை ஆண்கள் முன்னாடி ஆடக்கூடியதான் பெரியார் செய்த பெரிய சாதனை.
ஏங்க என்ன இன்னொரு பெரியார் பெண்ணியத்தை பற்றி பேசி முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோம்.
என்ன அப்படின்னா, பெரியார் பெண்ணியத்தில் வரும்போது எனக்கு பெண்ணியம்ங்கிற விஷயத்துல பெரியார் ரொம்ப பிடிக்குங்க.
ஏங்க ஏங்க சூப்பருங்க.
பெரியார் குரூப்பை ரொம்ப பிடிக்கும். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா அப்படி பண்ணா பெரிய
சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்பே முதல் குறிக்கோள்பாங்க. சாதி பார்த்து கரெக்டாக திருமணம் பண்ணுவாங்க.
ம் கரெக்டாக பண்ணுவாங்க. அதுவும் தாலி கட்டி பண்ணுவாங்க, அது ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப முக்கியம். ஊரா விட்டு தாலி இருப்பாங்க. கருப்பை பையை நீக்கிருன்னு சொல்லுவாங்க. அது உனக்கு தடைன்னு சொல்லுவாங்க.
ம்
எல்லாரும் நாலஞ்சு பிள்ளைகளை பற்றுக்கிடுவாங்க. ஒரு பெரிய கிராமத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு மினி ஐலாண்டே இருக்கு.
ஆமா,
சட்டமன்றம், மாமன்றம், உள்ளாட்சி, பேரூராட்சின்னு எல்லாத்துக்கும் போட்டி போடுற ஒரு குடும்பத்திலே ஆட்கள் இருக்கு ஆட்கள் இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கு ஆளு
அதுக்கு வந்து எங்கேயும் போக வேண்டியதில்லை. வேட்பாளர் நீங்க தேவையில்லை, நாங்களே இதை வச்சுக்கிடுவோம். நீங்க ஓட்டு போடணுமே கேட்டு.
இரநூத்தி முப்பத்தாளுக்கு ஆள் இருக்குடா.
ஆமா, இருநூத்தி முப்பத்தி நாலு கிலோ உள்ளாட்சிக்கு ஆள் இருக்கு.
எல்லாத்தையும் உள்ளாச்சுக்கிட்ட.
கிட்டத்தட்ட உள்ளாட்சியில இருபத்தையாயிரத்துக்கு மேல இது பதிவு இருக்காங்க. அத்தனைக்கு வார்டு கவுன்சிலருக்கும் ஆள் இருக்கு. அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க ஒரு கிராமத்துக்குள்ளே. ஒரு கிராமம் ஒரு கிராமமே இருக்காங்க.
சரி.
அவ்வளவு பண்ணியிருக்காங்க. அந்த பெரியார் கொள்கைகளை வ வரவேற்கிறேன். அடுத்தது என்னன்னா, இவங்க இந்த பெரியார் கொள்கையில பெண்ணியத்தை பாதுகாக்கிறேன், பெண்கள் வந்து மறுமணம் செஞ்சுக்கிறத வந்து நான் ஆதரிக்கிறேன்னு சொன்னாங்களாங்க.
ம் ம்
ஏங்க பெரியார் இறந்து போனப்புறம் மணியம்மை வந்து மறு திருமணம் பண்ணிக்கவே இல்லை.
என்னங்க இப்படி புசுன்னு கேட்டு போட்டீங்க?
மணியம்மை இவங்க மறு திருமணம் பண்ணவே விடலைங்க.
ஆ அதானுங்க, தெளிவா சொல்லுங்கங்க. ஆ
பண்ணியிருந்த சொத்துக்களை பூரா வீரமணி இப்ப அனுபவிக்க முடியாதுங்கிறது இளையதள பதிவு.
ஆ
சொத்துக்களை இப்ப யார் நிர்வகிக்கிறது?
ம்
மறு திருமணம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வாரிசு வந்திருக்கும்.
ம்
வாரிசு சொத்தை அனுபவிச்சிருப்பேன். வாரிசுகளை சொத்தை ஆட்டையப்படத்தான் இயக்கம் எடுத்துடுறாங்க. அந்த இயக்கத்திலிருந்து வர்ற காசை தான் கண்டாங்கன்னு புக் எழுதுறாங்க.
ஆ
அதுல பொய்யா உருட்டுறதை நம்பி திருச்சி சிவா படிச்சுட்டாப்புல. படிச்ச புக்கை மேடையில வாந்தி எடுக்காரு, மாட்டிக்கிட்டாரு.
ஆ மாட்டிக்கிட்டார். இதான் சிக்கல்.
இப்படித்தான் நான் நினைக்கிறேன். இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, சொத்தெல்லாம் நாங்கள் ஆட்டை போடுறதுக்கு இல்லைங்க. அந்த சொத்து வந்து மக்களுக்கு தான் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு எழுதி வைங்க.
அவ்வளோதான். எல்லாரோட சொத்தும் கவர்மெண்ட்டுக்கு போயிருச்சு. எல்லா முதலமைச்சரோட சொத்தும் வந்துருச்சு.
ஏங்க காமராஜர் சொத்து மக்கள் சொத்து, முத்தமிழறிஞர் வீடு தான் போயிருக்குது, சன் குடும்பம் போகல.
ஜெயலலிதா அது இன்னும் போகல, அது இன்னும் போகலங்க. அது மனைவியா ஏங்க அவருடைய ம அவர் மனைவி இறந்தா தாங்க அடுத்து போகும்.
அவர் எழுதுன வான்மொழி கதைன்னு போகல. எங்க எத்தனாவது மனைவிங்க?
ஏங்க அது தெரியல, ஒரு மனைவி இறக்கணும், கணவர் அவர்.
ஆமா, வாரிசு இருக்குல்ல.
ஆஹா, மனைவி இறந்தப்ப கொடுக்கலாம் சொல்லி முத்தமிழ்
அது என்னங்க, அவர் இவ்வளவு வருஷம் மக்களுக்காக சேவை செஞ்சிருக்காரு, சொத்து மக்களுக்காக சேவை செய்ய கூட மனைவி இருந்தாலும்னா அரசாங்கம் பார்த்துக்கிடுங்க, மகாராணி மாதிரி பார்த்துக்கிடுங்க, அரசாங்கம் கொடுத்துட்டுமே.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்க அரசாங்கம் தான் அப்படின்னாலும். ம்
ஆமா, அப்புறம் அதான் அப்புறம் என்ன கொடுக்க வேண்டியதுதான். ஏன் பயப்படுறீங்க? சன் குழுமம் போயிரும் பயப்படுறீங்களா?
ம் இல்லை ஜெயலலிதா கண்டிப்பா ஜெயலலிதாவுடைய இருந்த வீடு கூட அரசுடைமை ஆயிருச்சு போயிடுச்சு.
ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் போயிரும் பயப்படுறீங்களா? அப்படின்ற கேள்வியை எவனுமே கேட்க மாட்டான் தமிழ்நாட்டுல. அவங்க சொத்துக்கள் போயிருச்சு, நகை போயிருச்சு, இவங்க தான் சொல்லிட்டு தர்றாங்க.
ஆ
அது என்ன ஏ ஒன் அக்யூஸ்ன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. அவங்க சொத்துக்களே போயிருச்சு. இத்தனை கோடி சம்பாதிச்ச முத்தமிழறிஞர் சொத்து ஏன் போகல? கையை பிடிச்சிக்கிட்டு ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொன்னாராமா, சொத்தை மட்டும் கொடுத்த மாட்டீங்க. அது திருச்சி சிவா பேசுவாரான்னு தெரியல, பார்ப்போம்.
தெரியல.
சரி, எப்படி எப்படி இல்லாமல் உருட்டிக்கிட்டு தெரிஞ்ச இந்த வெட்டி பேச்சு ஒரு வழியா நிறைவுக்கு வருது.
வெட்டி வச்சு இருபத்தெட்டு நிமிஷம் கடந்து போயிட்டு. ஆ.
நாங்கள் வந்து வெட்டியாக பேசினாலும் ஒரு நாள் விரைவாக உங்களுக்கு மக்கள் வந்து சேரும்னு நினைக்கிறோம்.
ம்.
நன்றி.